ஓகே சார், நீங்களே பொறுமையாக ஓட்டுங்க.
ஓகே.
நீங்கள் எப்படி ஓட்டுறீங்கன்னு பார்த்துட்டு நான் அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு டிப்ஸ் தரேன். கிளச் வந்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள்.
ஓகே.
ஃபஸ்ட்டு கிளச்சை அழுத்திடுங்க.
ஓகே.
காலை நல்லா கொஞ்சம் கீழே இறக்கி வைங்க, ரொம்ப மேலே வேணாம், இன்னும் கொஞ்சம் கீழே இறக்குங்க. ஆ, இந்த இடம் உங்களுக்கு ஓகே. இப்போ அழுத்துங்க, கீழே போய் முட்டுதா?
ஆ, முட்டுது.
ஓகே. அதுக்கப்புறம் ஃபஸ்ட் கியரை போடுங்க. போட்டுட்டு ஃபைனலாக ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணுங்க. ஹேண்ட் பிரேக் கூட ஒரு நிமிஷம் இருங்க. இந்த மாதிரி லாக்கில் இருக்குன்னா பட்டனை உடனே அழுத்தக்கூடாது.
ம்.
லைட்டாக லிப்டாப் தூக்கும்போது தானாகவே பட்டன் உள்ளே போகுது பாருங்க.
ஆ, ஓகே.
அந்த டைமில் அழுத்துனீங்கன்னா அந்த சத்தம் வராது.
ஓ ஓ.
அழுத்துங்க, மேலே தூக்கி பட்டனை ப்ரெஸ் பண்ணி கீழே.
ம்.
ஓகே, இப்போ அந்த கிளச்சோட மூவிங் பாயிண்ட்டை கவனமாக நோட் பண்ணுங்கள். ஆஃப் கிளச்சுக்கு மேலே இருக்கும்.
ம்.
அதை ரிலாக்ஸாக செய்யுங்க, அவசரம் இல்லாமல். கால் வந்து அந்த அட்ஜஸ்ட் ஆகக்கூடாது, கரெக்டான பொசிஷனில் வச்சுட்டு ரிலீஸ் பண்ணுங்கள்.
ம்.
அப்போ உங்களுக்கு அந்த மூவிங் வந்து சாஃப்டாக கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் எடுங்க, இன்னும் இன்னும் வைப்ரேஷன் இன்ஜினோட நாய்ஸ்லேயே தெரியும் உங்களுக்கு.
ம்.
தைரியமாக எடுக்கலாம். தெரியுதா?
ம்.
இந்த வைப்ரேஷன் தான் மூவிங் பாயிண்ட். இங்கே ஹோல்ட் பண்ணணும், விடக்கூடாது.
ஆ.
அந்த கிளச்சை வந்து முழுசாக எடுக்காமல் அந்த இடம் நிப்பாட்டிக்கிட்டோன்னா மூவிங் வந்து சாஃப்டாக கிடச்சிரும்.
ம்.
இதுக்கு ஆக்சிலேட்டர் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஸ்டடி பண்ணுங்கள், கொஞ்சம் லெஃப்ட், நல்லா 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 லாங் ஃபோக்கஸ். ஸ்டேரிங்கில் அந்த மாதிரி கிளிச் இருக்கக்கூடாது, சாஃப்டான டேர்ன் இருக்கணும். கிளிச்சுன்னா இப்படி இப்படி வளைக்கக்கூடாது.
ரைட்டா.
ஆ அது எவ்வளோ வளைக்கிறோன்றதை கவனித்து வளைங்க. இப்போ ஆக்சிலேட்டர். அதே மாதிரி இந்த விரல் வந்து இங்கே லாக் உள்ளே போகாமல் இன்னும் கொஞ்சம் கீழே இறக்குங்க கையை, இங்கே பிடிங்க. அப்போ உங்களுக்கு அந்த டைட்னஸ் இருக்காது steering. Ready, slow clutch sucking. ரொம்ப கொஞ்சம் கிளச் வந்து அந்த பொசிஷனை மாற்றி மாற்றி வைக்க வேண்டாம். கால் வைக்கும்போதே கரெக்டாக வைங்க, ரொம்ப மேலே வச்சுக்காதீங்க. லாங் ஃபோக்கஸ், அந்த லாரிங்கெல்லாம் நிற்குதுல்ல அந்த இடம் வரைக்கும் தூரமாக கவனிங்க. ஸ்பீடை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வாங்க. இன்னும் கொஞ்சம் Okay, ready, slow, clutch, third. Tight பண்ண வேண்டாம். நம்ம பாடியை கொஞ்சம் லூஸ் பண்ணோன்னா அந்த அளவெல்லாம் நம்மளுக்கு நல்லாவே புரியும். இன்னும் கொஞ்சம் ஸ்பீட். இந்த ரெண்டு வண்டிக்கும் நடுவில் இருக்கிற அந்த கேப்பை கவனிச்சு ஸ்பீட் போகலாம். இப்போ அந்த லாரி வரதுக்குள்ளே இவங்க மூணு பேரையும் நம்ம கிராஸ் பண்ணிடணும், நாலு பேரையும். ஹார்ன் அடிச்சிருங்க ஒரு தடவை. ஓகே, ஹார்ன் எப்போவுமே ரைட் ஹேண்டு யூஸ் பண்ணுங்கள், லெஃப்ட் ஹேண்ட் வேணாம். லெஃப்ட் ஹேண்டில் நீங்கள் steering இல் கை நேராக வைங்க, அதுதான் உங்களுக்கு ஃபுல் க்ரிப்பாக இருக்கும். ஸ்பீடு இன்னும் கொஞ்சம். Okay, ready, slow, clutch. steering இல் ஒரு கிளிச் இருக்குது, தெரியுதா? அது காரணம் நீங்கள் பார்க்குற பார்வை, ரெண்டாவது steering இல் அழுத்துகிற டைட்னஸ், அது ரெண்டையும் நீங்கள் கொஞ்சம் மாற்றணும். பார்க்குற பார்வை நம்ம எம்டி ஸ்பேஸை தான் அதிகமாக பார்க்கணும். இப்போ கூட பாருங்கள், ரெண்டு கையை எடுங்களேன், கொஞ்ச நேரம் இருங்க, ஸ்பீடை கொடுங்க. சும்மா அந்த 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 ஷேப்புக்கு நீங்கள் அந்த ரோடுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஷேப்பில் பிடிச்சா போதும், ஷேப்பாக பிடிச்சா போதும், அவ்வளோதான். இந்த ஷேப் இருந்தாலே போதும். நம்ம என்ன பண்ணுறோம், அதை திருப்புறோன்ற பேரில் ஆட்டிக்கிட்டே இருக்கிறோம். அதனால தான் அந்த ஃபால்ட்டு அதிகமாகுது. இப்போ கொடுங்க, ஸ்பீடை கொடுங்க. கொடுத்துக்கிட்டு அந்த ரோடு எப்படி ஷேப்பாக இருக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி steering கையும் நீங்கள் அந்த ஷேப்பில் பிடிங்க. ஸ்பீடு ஆனால் அதுக்கு இருக்கணும், ஸ்பீடு மெயின்டைன் ஆகிற மாதிரி இருக்கணும். சுத்தமாக குறைஞ்சிடவும் கூடாது, சுத்தமாக அதிகமாகவும் கூடாது. அது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிற அளவை கவனிங்க. பொறுமையாக நோட்டீஸ் பண்ணுங்கள் நல்லா. இப்போவும் மறுபடியும் அதே ஃபால்ட்டு தான் வருது, தெரியுதா? அதை குறைங்க.
ஓகே.
நீங்கள் வளைக்கவே வேண்டாம், கொஞ்ச நேரம் அப்படியே இருங்க. இப்போ உங்களுக்கு ரைட்டில் போதா, இதை மட்டும் கொஞ்ச நேரம் பிடிக்கணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வளைச்சி உடனே ஸ்டடி பண்ணுறீங்க, பண்ணாதீங்க. வளைச்சி பாருங்கள் எவ்வளோ திரும்புதுன்னு. ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்க. ஸ்பீடு இதில் நடுவில் மெயின்டைன் ஆனால் தான் இந்த ஃபால்ட் அரெஸ்ட் ஆகும். ஸ்பீட் நீங்கள் விட்டு விட்டுட்டு விட்டு விட்டுட்டு நீங்கள் இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா வராது. ஸ்பீடையும் பேலன்ஸ் பண்ணுங்கள், steering கையும் பேலன்ஸ் பண்ணுங்கள், பார்க்குற பார்வையும் பேலன்ஸ் பண்ணுங்கள். தேவையில்ல தேவையில்ல தேவையில்ல, அது பயத்தினால வருது, கரெக்டாக?
முன்னாடி அந்த வண்டி வந்து.
ஆ, பயத்தினால. அப்போ நீங்கள் அந்த வண்டியை ஏன் பார்க்குறீங்க? உங்களுக்கான ரோடு இருக்குல்ல, உங்கள் ரோடை பார்த்தீங்கன்னா பயம் குறைஞ்சிட போகுது. எப்போவுமே முழு ரோடை எடுத்துக்கிட்டு யாரும் வரமாட்டாங்க, பாதி ரோடு தான். நம்ம பாதி ரோடை நம்ம கவனிச்சா போதும். அவன் அவன் பாதி ரோடில் பார்க்க போகிறான். இன்னும் அந்த ஃபால்ட் அரெஸ்ட் ஆகலைன்னு நினைக்கிறேன். அதை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி இப்போவே அதை தடுத்துருங்க, ஏன்னா வளர விட வேண்டாம்.
ஓகே.
இந்த பக்கம் சாயுதா?
ஆ கொஞ்சம் ஒரு
இது இந்த நீங்கள் வளைக்கிற அளவு எனக்கு வெளியே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு துல்லியமாக வளைக்கணும்.
ஓகே. லைட்டாக ஓகே.
இது கூட ஷேக் இருக்குது, ஷேக் வரவே வெளியே தெரியவே கூடாது, வளைக்கிற அளவு வெளியே தெரியக்கூடாது. நீங்கள் ஆர்டினரி steering ஏதோ ஓட்டியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமாம் சார்.
ஆர்டினரி ஸ்டேரிங்கில் கிளிச் இந்த மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கும், கரெக்டாக?
ஆ ம் ஆமாம் ஆமாம் சார். ஆமாம்.
ஏன்னா அதில் ப்ளே இருக்கும், இதில் ப்ளே சுத்தமாக கிடையாது.
ஆ Okay okay.
அந்த ப்ளே இருக்கிற வண்டியில் தான் இப்படி இப்படி இஸ்து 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 விடுவாங்க. அது நிறைய டாடா ஏசியில் தான் அந்த மாதிரி பண்ணுவாங்க.
ம் ஸ்விஃப்ட்டு ஸ்விஃப்ட்டு தான் வச்சுருக்கேன். அந்த இதில் ஆ பழைய வண்டினா ஒன்று ஒரு நாலஞ்சு வருஷம் ஆயிருக்கும்.
ரொம்ப பழைய வண்டியா? ஆ, ஏன்னா அதில் ப்ளே இருக்குது, ஸ்டேரிங்கில் ஏதோ மிஸ்டேக் இருக்குது.
ஆ ஆ
அந்த பழக்கம் உங்களுக்கு இதில் வந்துருக்கு. இதில் ப்ளே சுத்தமாக கிடையாது. நீங்கள் வளைச்சா உடனே வளையும், தேவைப்பட்டால் வளைங்க, இல்லைன்னா வேணாம்.
ஓகே Okay.
Slow clutch, arrest, break, மெதுவாக அப்ளை. முதல்ல பிரேக் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி பிரேக்கை ரிலீஸ் பண்ணிவிடுங்க, விட்டுருங்க. விட்டுட்டு இப்போது நம்ம கிளச் எடுக்கக்கூடாது. என்ன வேகம் இருக்குது பாருங்கள், பன்னெண்டு.
ஃபோர்த்தில்.
ஆ, அப்போ செகண்ட் மாற்றிங்க. ஃபோர்த்துலேருந்து செகண்ட் போட்டுட்டு கிளச்சை மட்டும் மெதுவாக எடுங்க. ஸ்பீடு வேண்டாம், ஸ்பீடு கொடுக்கவே வேண்டாம். இப்போ அடுத்த வேகத்தடைக்கு நமக்கு கிளச்சும் தேவையில்ல, பிரேக்கும் தேவையில்ல, ஆக்சிலேட்டரும் தேவையில்ல. அப்படியே நேராக பிடிச்சா போதும். ஸ்டேரிங்கில் அதிகமான ஃபோக்கஸ் வைங்க, எதுவுமே வேண்டாம்.
ம் ஓகே.
இப்போ சொல்லுங்கள், டிராஃபிக்கில் ஓட்டுறது ஈஸியாக கஷ்டமா?
ஈஸியாக.
அவ்வளோதான்.
ம் ம்
நம்ம கவனிக்கணும் எங்கெங்கே எவ்வளோ அளவு தேவை. முடிஞ்ச அளவுக்கு அந்த அளவை நம்ம அது போகிற வேகத்தை விட நம்ம கம்மி பண்ணணும். கம்மி பண்ணிட்டோம்னா நம்ம டிராஃபிக்கில் ஈஸியாக ஓட்டிடலாம்.
கியர் மாற்றணும்.
ஏறுங்க ஏறுங்க, அந்த சவுண்டு கேளுங்க. இன்ஜினோட நாய்ஸ் வந்து எரிச்சலாக வருதா?
ஆ
ஸ்லோ கிளச். இப்போ கியரை மாற்றுங்க, கிளச்சை எடுங்க. இப்போ ஆக்சிலேட்டர், ஆக்சிலேட்டர் வந்து கம்மியாக இருக்கணும்.
ம்
steering கூட அந்த ஃபால்ட்டை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நிறைய ஃபோக்கஸ் கொடுங்க. இன்றைக்கி ஏதாவது உங்களுக்கு சேஞ்ச் தெரியுதா? உங்கள் ஃபால்ட்டெல்லாம் உங்களால் நோட் பண்ண முடியுதா?
ஸ்டேஷனாக இருக்குது. ஆ ம் நோட் பண்ண முடியுது.
ரைட், அதை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அந்த எண்டு வரைக்கும் பாருங்கள்.
ஆ
ஷேப்பாக அப்படியே பிடிங்க.
ம் ஆ
steering ஸ்டெடி பண்ணவே தேவையில்ல, அந்த ஷேப்பை அப்படியே பிடிங்க.
ம்
ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்கள், அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். ஸ்பீடை கூட்டவும் வேண்டாம், குறைக்கவும் வேண்டாம், அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். யாரையும் பார்க்காதீங்க, உங்கள் ட்ராக்கை தவிர வேறு யாரையும் நீங்கள் கவனிக்க தேவையே இல்லை. அப்படியே பேலன்ஸ் பண்ணுங்க.
இங்கே நம்ம ரோடை கிராஸ் பண்ணோம். ஒரு தடவை ஹார்ன் அடிச்சிருங்க வலது கையில் லாங்காக, ஒரே டைம் லாங்காக. ரைட். இங்கே லெஃப்ட்டு வந்து மிரரை கவனிக்கணும்.
ஆ ஆ
இப்போ ரைட் எடுங்க, உங்களுக்கு ரோட் நல்லாவே தெரியும்.
ஆ
இப்போ ஸ்பீடை பேலன்ஸ் பண்ணுங்கள். மறுபடியும் இந்த மாதிரி இடத்துல லெஃப்ட் பக்கமாக வந்து பின்னாடி வரவங்களுக்கு ரைட்டில் வழி விடணும், நம்ம லெஃப்டில் வழி விடக்கூடாது.
ம் ஓகே.
அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த லெஃப்ட் பக்கமாக ஓரமாக போகணும்.
லெஃப்ட்டு பக்கம்
இப்போ நம்ம என்ன கியரில் இருக்கணும்னு ஞாபகம் இருக்கா?
செகண்டில் தான் சார்.
ஆ, தேர்டில் இருக்கோம்.
சார் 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 ம்
ஸ்பீடை வச்சு நம்ம சொல்லிடலாம். ஓகே.
கீர் மாற்றலாம்.
ஆ, இப்போ நம்ம அதுக்கேற்ற ஸ்பீடு வரணும். கியரை மாற்றணும்னா உடனே மாற்றிட தேவையில்ல, அதுக்கேற்ற ஸ்பீடு இருக்கான்னு கவனிங்க. steering கை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். steering அந்த கிளிச்சு குறையில. உங்கள் பார்வையும் கவனமும் கிட்ட வந்து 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 போகுது.
ஆ ஆமாம், தூரமாக.
பார்வையும் கவனத்தையும் நல்லா தூரமாக லாங்கில் கொண்டு போங்க.
ம்
அது லாங் போச்சுனாலே உங்களுக்கான ஃபால்ட் உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
ஸ்லோ கிளச், கிளச்சை எடுங்க. இப்போ ஸ்பீடை கொடுங்க. இந்த இடது கை எடுத்து கீழே வைங்க. இந்த இங்கே இங்கே உங்கள் கை ஆ அப்படி வச்சுங்க. ஒரே கையில் ஓட்டு. ஷேக் பண்ணாதீங்க.
ஆ
வண்டி ரோடு நேராக தான் இருக்குது. ஷேக்கிங் இல்லாமல் அப்படியே பிடிங்க.
ரெண்டு கை இருக்கனால அந்த ஒரு அது ஆ அது ஒரு ப்ரெஷராக தெரியுது அது.
ஆ, நீங்கள் வெயிட் போடுறீங்க, வெயிட் போடுறீங்க தெரியுதா? இப்போ அந்த ஃபீல் பண்ண முடியுதா?
ஆ
இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக போகுது பாருங்கள். ஃபீல் பண்ண முடியுதா?
ஆ பண்ண முடியுது சார்.
இதை தான் நான் சொல்ல வரேன்.
ஓகே.
இது ஏன் ரெண்டு கையில் வரல?
இது ரெண்டு கைலாம் ஒரு ஏதோ ஒரு ஒரு ஏதோ ஒரு இழுப்பு ஒரு ஒரு சைடு.
வெயிட் போடுறீங்க. ஆ, நீ வே இல்லை நீங்களாக வெயிட், அதில் வெயிட் அதிகமாக போடுறீங்க. வெயிட் அவ்வளோ போட தேவையில்ல.
ம் ம்
சும்மா தக்கையம் பிடிக்க பிடிச்சும் பிடிக்காத மாதிரி ரெண்டு கையில் பிடிச்சா போதும். இப்போ ரெண்டு கையில் வச்சு பாருங்கள். ஃபால்ட் எங்கே வருதோ அதை நம்ம கவனித்து உடனே அரெஸ்ட் பண்ணிடணும். நம்ம கவனிக்க விட்டுட்டோம்னா அந்த ஃபால்ட்டே பழக்கமே ஆகிடும்.
ம் ம் ம்
ஸ்பீடு கூட அதிகம்தான், கொஞ்சம் குறைவாக இருக்கட்டும். இப்போ என்ன பண்ணுங்கள், லெஃப்ட் ஹேண்ட் எடுத்துருங்க. லெஃப்ட் ஹேண்டு லெஃப்ட் ஹேண்டு எடுத்துகிட்டு இப்போ ஸ்பீடை கொடுங்க. ஸ்பீடை கொடுத்து இந்த ஒரு கையிலே நீங்கள் இந்த டேர்னிங்கை மெயின்டைன் பண்ணுங்கள். ஸ்பீடை கொடுங்க, ஒரே கையில் ஹேண்டில் பண்ணுங்கள். ஆனால் ஸ்பீடு ஒரே அளவாக இருக்கணும்.
ஆ
steering கை சும்மா இப்படி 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 ஷேக் பண்ணாதீங்க. அந்த ஷேப் எப்படி இருக்குதோ அப்படியே பிடிங்க. அது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அளவை கூட்டி குறைக்கிறீங்க, கூட்டி குறைக்கிறீங்க.
ஆ
நான் என்ன சொல்கிறேன்னா கம்மியான அளவுலேயே கொடுங்க. அப்போ அந்த ஷேக்கிங்கே வராது வெளியில்.
புரியுது.
இப்போ கரெக்டாக இருக்கா?
இப்போ ஆ
நம்ம ஹைப்பாக steering கை பிடிக்க தேவையே இல்லை, ஸ்மூத்தாக ரிலாக்ஸாக பிடிச்சாலே போதும்.
ம். ஆ. ம்.
இப்போ என்ன பண்ணுங்கள், ஸ்லோ கிளச் ஃபுல்லாக எதுவும் வேண்டாம். வண்டியை நம்ம நிப்பாட்ட போகிறோம்.
ஓகே.
பொறுமையாக லெஃப்ட் எடுத்துகிட்டு வாங்க. ஒரே கையில் ஒரே கையில் ஒரு கையில் நல்லாவே வருது. இப்போ பிரேக்கில் காலை வச்சுட்டு சும்மா கொஞ்சமாக, ரொம்ப ஃபோர்ஸ்லாம் வேண்டாம். அந்த நிழலில் நிற்கட்டுமே, கொஞ்சம் விடுங்க.
ஆ ஆ
அந்த நிழலில் நிற்கணும்னா அந்த நிழல்லேருந்து நீங்கள் ஒரு பைக் போதில்ல, அங்கே பாருங்கள்.
ம். ஆமாங்க. ஆ. ஆ.
கை கொஞ்சம் லூஸாக விடுங்க, அப்படியே பிடிச்சும் பிடிக்காத மாதிரி.
ஓகே.
இப்போ பிரேக்கை ஸ்மூத்தாக இந்த மாதிரி உங்கள் கவனத்தை தூரமாக கொண்டு போங்கன்னு சொல்கிறேன்.
ஓகே.
புரியுதுங்களா?
ம்.
அதாவது இங்கே இடம் இந்த இடம் ஃபால்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த இடத்துலையே உங்கள் கவனத்தையும் பார்வையும் லாக் பண்ணிக்கிறீங்க.
ம். ம். இங்கேயே. ஆ. ம். ம்.
நீங்கள் அதை தவிர்த்து கொஞ்சம் தூரமாக பார்த்தீங்கன்னா அந்த இடம் எப்படி ஃபேஸ் பண்ணோன்றது உங்களுக்கு புரிஞ்சிடும்.
ம். ம்.
இப்போ பாருங்கள், நீங்கள் தூரமாக நாங்கள் பார்க்க சொன்னேன், நீங்கள் தூரமாக பார்த்தீங்க.
ம். ம். ம்.
இப்போது லெஃப்ட்டு பாருங்கள்,
ம்.
ரோடை கவனிச்சிங்களா?
ஆமாங்க.
எவ்வளோ ஓரம் வந்திருக்கு?
ரொம்ப ஓரம்.
கரெக்டாக ஓரம் வந்து நேராக நிற்குது, ஃபேஸ் நேராக இருக்குது, ஓரமாக இருக்கும்.
ம். ஆ. ம்.
இதெல்லாம் நீங்கள் கவனித்து வந்தீங்களா?
இல்லை, கவனிக்கல. தூரமாக தான்.
ஜஸ்ட்டு லாங் ஃபோக்கஸ் பண்ணிங்க.
ம். ம்.
இந்த லாங் ஃபோக்கஸ் மூலியமாகவே வண்டியோட அகலத்தை உங்களால் கணிச்சிட முடியும்.
ம்.
அதனால் முடிஞ்சால் லாங் ஃபோக்கஸ் அதிகமாக கொடுங்க.
ம்.
அதே மாதிரி ஃபோக்கஸ் லாங்காக கொடுத்தாலும் உங்கள் கவனம் இருக்குது பாருங்கள்.
ஓகே. ம். ம்.
சரி, கவனம் கவனன்றீங்க, அந்த கவனம் நான் நான் தான் பார்க்குறேனே, நான் தான் எஃபெக்ட் போடுறேனே அப்படின்னா இப்போ steering அப்படிங்க, அந்த கவனம் என்னன்றதை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன்.
ம். ம்.
எல்லா காலம் எடுத்துக்கிட்டீங்களா? லாங் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு steering இல் எப்படிங்க?
ஓகே.
இப்போ நீங்கள் தூரமாக பார்க்குறீங்களா?
ம். பாருங்க.
பஸ்ஸு பஸ்ஸுக்கு முன்னாடி போகிற பைக்குங்கெல்லாம் தெரியுதா?
ம். பைக்கு போகுது. ஆ, தெரியுது சார்.
தெரியுதா?
தெரியுது.
இங்கே நான் கை ஷேக் பண்ணுறேன், தெரியுதா?
தெரியுது சார்.
இதுதான் கவனம்.
ம்.
இது கவனம், அது பார்வை.
ம். ம். ம்.
அப்போது கவனத்துக்கும் உயிர் இருக்கணும், பார்வைக்கும் உயிர் இருக்கணும்.
ம். ம். ம்.
இப்போ நீங்கள் அந்த கவனத்தோட வண்டியை கவனித்து பாருங்கள். வண்டி ஒரு பக்கம் சாஞ்ச மாதிரி நிற்குதா, தெரியுதா?
இது நம்ம வண்டியா அந்த வண்டியா?
நம்ம வண்டி தான்.
ஆ.
எந்த பக்கம் சாஞ்ச மாதிரி இருக்குது?
இப்படி லெஃப்ட் சைடு தான், லெஃப்ட் சைடு தான்.
Left side. இப்போ நீங்கள் வண்டி மூவ் பண்ணால் எந்த பக்கம் போகும்?
லெஃப்ட் சைடுக்கு தான் சார்.
அவ்வளோதான்.
லெஃப்ட் சைடு தான். ம்.
இதுதான் கெஸ்ஸிங்.
ம்.
அந்த கவனத்தோடு நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா வண்டி நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகுதுன்றது உங்களுக்கு கெஸ் பண்ண வந்துடும்.
ம். ம்.
அந்த கவனம் இன்னும் வரல உங்களுக்கு. அந்த கவனத்தை அதிகமாக கொண்டு வாங்க இதுக்கப்புறம்.
ம். ம். Okay sir.
ஓகேங்களா?
ஓகே.
இப்போ உங்களோட ஃபால்ட்டெல்லாம் ஓரளவுக்கு நீங்கள் கவனிச்சிங்களா?
ஆ, புரிஞ்சுது சார்.
அந்த ஃபால்ட்டெல்லாம் மறுபடியும் வர விடாமல் பார்த்துங்க.
ம். ம். ம்.
நம்ம டிரைவிங் வரோம், உட்காடுறோம், இந்த நான் அஞ்சு ஆப்ரேட்டிங்கை கற்றுக்கிறோம், இதோட முடிச்சிக்க கூடாது.
ம். ம்.
இந்த அஞ்சு ஆப்ரேட்டிங் கற்றுக்கிட்ட பிறகும் நம்மளோட ஃபால்ட் என்னன்றதை கவனித்து அதையும் நம்ம குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும்.
ம். ம்.
இப்போ நான் steering இல் அந்த ஃபால்ட்டை சொல்லியிருக்கேன் ஒன்று.
ஆமாங்க, ஆமாங்க.
ரெண்டாவது பார்வையிலையும் சொல்லியிருக்கேன், ஃபோக்கஸிங்கு அதுலேயும் பார்த்துங்க.
பார்வையில ஃபோக்கஸ் பண்ணுறது. ம். ஓகே.
மற்றபடி ஆப்ரேட்டிங் எல்லாம் ஓகே, நல்லா இருக்குது.
ம்.
ஆப்ரேட்டிங் வந்து இதை ரெண்டுத்தையும் நீங்கள் கரெக்ஷன் பண்ணிங்கன்னா ஆப்ரேட்டிங்கோட ஸ்டைலும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு அது ஒரு ஒரு நிதானமும் வந்துடும்.
ம். ம். ஓகே.
ஓகேங்களா?
ஓகே.
ரைட், இன்றைக்கி இந்த அளவுக்கு போதும். நாளைக்கு மீதி பார்க்கலாம்.
ஆ சரி.
Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
ஆ.
பை.